JK YouTube.
வேலூர் புறநகர் மாவட்ட கழக சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா. வேலழகன் அவர்கள் தலைமை தாங்கினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சர் KP Munusamy அவர்கள் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கழக வளர்ச்சிகளையும் வெற்றி வகை சூடுவதற்கு ஆலோசனை கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார்.
பார்க்க என்று சொன்னால் கொரோனாவிலே நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் இறப்பும் குறைவு, பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக அவர்கள் நலம் பெற்று வந்திருக்கிறார். அதைத்தான் இன்றைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் கூட இந்த கொரோனா விஷயத்திலே ஒரு கான்ஃபரன்ஸில் பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டை கோடிட்டு காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது என்று இந்த நாட்டினுடைய பிரதமர் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட பணியை செய்த எடப்பாடியார் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். ஒரு பக்கம் 21 வெற்றி பெற்ற இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய செயலாற்றலில் சுணக்கம் ஏற்பட்டதால், செயலிழந்த அரசாக இருப்பதால், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராயமும் அபினும் கஞ்சாவும் விற்கின்ற காரணத்தினால், சமூக விரோத சக்திகள் தலைவிரித்து ஆளுகின்ற காரணத்தினால் மக்கள் வெறுப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். அவருடைய நிலை அது. நம்முடைய நிலை கடந்த 4 ஆண்டு காலம் நல்லாட்சி செய்திருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பாக இந்த அரசியலில் கட்சியையும் ஆட்சியும் கைப்பற்றுவதற்கு ஒரு முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியில் வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட தொடர்ந்து அவர்கள் ஆட்சி போன பின்பு கட்சியை கைப்பற்றுவதற்கு பல்வேறு வகையில் முயற்சி செய்தார்கள். அதற்காக நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், காவல்துறைக்கெல்லாம் சென்றார்கள். அப்படி செல்லுகின்ற நேரத்தில் எதிர்க்கட்சிகள் நம்முடைய கட்சி உடைந்து விட்டது, 4ஆக உடைந்து விட்டது, 8ஆக உடைந்து விட்டது, அந்த கட்சி இனி அந்த கட்சிக்கு வாழ்வில்லை என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் சொல்ல, மறுபக்கம் பத்திரிகைகளும் அரசியல் விமர்சகர்களும் பல்வேறு கருத்துக்களை நன் மீது திணிக்க, இதிலே நம்மை போன்ற சந்தேகத்தில் இருக்கின்ற சில கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன இப்படி சொல்றாங்களே, நம்ம கட்சி என்ன பாருங்க அப்படி என்று அவர்கள் பயப்பட, இந்த சூழலில் நம்முடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும், மாறி இருக்கிறது, இன்னும் மாற வேண்டும், இன்னும் மாற வேண்டும். அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால் இதயதெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முகத்திற்காக வாக்களித்தார்கள். புரட்சித் தலைவர் மீது பயமும் பக்தியும் இருந்தது. அதே போல புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கூடுதலான பயமும் பக்தியும் இருந்தது. எதையும் வெளிப்படையாக சொல்லுவதற்கு அஞ்சினார்கள். இப்பொழுதெல்லாம் கூட நம்ம போஸ்டரை பார்க்குறோம், நமக்கு பேனரை வைக்கிறத பார்க்குறோம். நம்ம வச்சோம்னா நான் அடிக்கிறேன்னா என் பேனர் என் போட்டோ பெருசாக போட்டு பொதுச்செயலாளர் போட்டு சின்னதாக போடுறோம். இப்போ அந்த தைரியம் நமக்கு இருக்கு. ஆனால் அந்த தைரியம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்த பொழுது யாருக்காவது அந்த தைரியம் இருந்ததா? அப்படி போடுவதற்கு துணிவு இருந்ததா என்று பார்த்தால் யாருக்கும் இல்லை. என்ன காரணம்? அதற்கு ஒரே காரணம், தலைமையின் மீது பயபக்தி இருந்த காரணத்தினால். அந்த பயபக்தியின் வெளிப்பாடுதான் தன்னை பெரிதுபடுத்திக் கொண்டு தன் தலைவரை சிறிதுபடுத்திக் கொள்வதற்கு துணிவில்லை. அதே நிலைதான் இன்று இருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரையும் எப்படி புரட்சி தலைவி அம்மாவுடைய அவர்கள் நம்மை ஆண்ட காலத்தில், நம்மை வழிநடத்தி கொண்டிருந்த காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை கண்டு எவ்வளவு பயபக்தியோடு அவர் சொல்லை கேட்டு அவர் வழியில் நடந்து அவரை முன்னிறுத்தி அவருக்கு பின்னால் அவர் சொல்லுகின்ற கண்ணசைவிலே விரலசைவிலே சொல்லக்கூடியதை தலைமேற்கொண்டு செய்தோமோ, அதே போல இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரிடத்திலும் பயபக்தியோடு நின்று பணி செய்தால் இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது.